ஹலோ மக்களே வணக்கம், welcome back to the channel. So இன்றைக்கி நம்ம ஆடிப்பட்டத்தில் செடிகளுக்கு பண்ணக்கூடிய அஞ்சு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த சீசன் பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு மழையும் இருக்கும், வெயிலும் இருக்கும், பனியும் இருக்கும், எல்லாமே கலந்துருக்கிறதுனால நம்ம வெயில் காலத்தில் பார்த்ததை விடவும் இந்த டைமில் வந்துட்டு ரொம்பவே கேர்ஃபுல்லாக பார்க்கணும். ஸோ அப்படி என்னென்ன டிப்ஸ்லாம் வந்துட்டு மைண்டில் வச்சு கரெக்டாக நோட் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிறத இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் மாடித்தோட்டத்துக்கு தேவையான அனைத்து பொருட்களுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. ஸோ கால் இல்லைனா WhatsApp பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான பொருட்களை வந்து கொரியர் இல்லைனா பார்சல் சர்வீஸ் மூலிமா அனுப்பி வச்சுட்ருக்கோம். ஸோ கோயம்புத்தூரில் இருக்கீங்க அப்படின்னா டெலிவரியும் அவைலபிளாக இருக்குது. முதல் டிப் பார்த்துட்டோம் அப்படின்னா நம்ம செடிகளுக்கு வந்துட்டு என்னதான் ட்ரைனேஜ் ஹோல்ஸ் போட்டு நல்லா, அதாவது ஆரம்பிக்கும் போதே வந்துட்டு நீங்கள் நல்லா ட்ரைனேஜ் ஹோல் ட்ரைனேஜ் ஹோல்ஸ் எல்லாம் போட்டு தண்ணி வெளியில் போகிற மாதிரி நீங்கள் வந்து பிளான் பண்ணி மண்ணெல்லாம் வச்சாலுமே இந்த மாதிரி ஒரு ஆறு மாதம் அந்த டைம் போனதுக்கப்புறமா பார்த்துட்டிங்கன்னா எப்படினாலுமே வந்துட்டு அந்த மண்ணெல்லாம் அந்த ஹோல்ஸில் அடைச்சிட்டு உங்களுக்கு வந்துட்டு தண்ணி வெளியில் போகாத மாதிரியான பிரச்சனைகள் வந்துட்டே தான் இருக்கும். நீங்கள் மழை வருது அப்படின்னா அடுத்த நாளே நீங்கள் போயிட்டு ஃபஸ்ட்டு பண்ணக்கூடிய ஒரு விஷயம் பார்த்துட்டிங்கன்னா இந்த தண்ணியை வந்து வெளியேற்றுறது தான். ஸோ பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. ஸோ நம்ம இதை எடுக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா வேரழுகல் நோய் வந்து ரொம்ப ஈஸியாக வந்துடும். ஸோ ஆடிப்பட்டத்தை பொறுத்தளவில் நம்ம எல்லா கிளைமேட்டுமே சேர்ந்து ஒரே டைமில் வரதுனால நம்ம ரொம்பவே கேர்ஃபுல்லாக இதை பார்க்கணும். ஸோ நம்ம பேகு இல்லை தொட்டி எது வாங்கினாலுமே கண்டிப்பாக அதில் ட்ரைனேஜ் ஹோல்ஸ் அப்படிங்கிறது போட்டு கொடுப்பாங்க. இருக்கிற ட்ரைனேஜ் ஹோல்ஸ் இல்லாமல் நம்ம எக்ஸ்ட்ரா ட்ரைனேஜ் ஹோல்ஸ் வந்து போட்டுக்கிறது தான் பெஸ்ட்டு. ஸோ பாருங்கள், முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு நிறைய ட்ரைனேஜ் ஹோல்ஸ் போடும்போது தான் அந்த தண்ணி வெளியில் போயிட்டு நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி செகண்ட் டிப் அப்படின்னு பார்த்துட்டோம்னா நம்ம வந்து மழைக்காலம் இருக்க தான் செய்யும். இந்த இனி வரக்கூடிய நாட்களில் தொட்டியை வந்துட்டு டேரெக்டாக மண்ணில் மண்ணில் இல்லைன்னா தரையில் வைக்கிறத வந்துட்டு அவாய்ட் பண்ணிக்கணும். கண்டிப்பாக இந்த மாதிரியான ஒரு கல் மாதிரி வச்சு, அதாவது நம்ம இந்த தொட்டிலேருந்து தண்ணி வருது அப்படின்னா இந்த தண்ணி வந்து வெளியில் இறங்கிடணும். இறங்காமல் நம்ம இப்போ தரையில் வைக்கும்போது என்ன ஆகும்னா இந்த தண்ணி இதுலேருந்து வெளியே வர தண்ணி எல்லாமே பார்த்திங்கன்னா இதை சுற்றியே தான் இருக்கும். இதை சுற்றி வந்துட்டு ஒரு கரை போட்ட மாதிரியே இருக்கும். இந்த தண்ணி இருக்கும்போது கீழே வந்துட்டு பூச்சி பூரா அந்த மாதிரி எது உள்ளே போய் இருந்தாலுமே நமக்கு வந்து தெரியாது. ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு வெறும் ஒரு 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 செங்கல் வச்சுட்டு நம்ம மேலே வச்சோம் அப்படின்னா இந்த தண்ணியும் வந்து ஈஸியாக போகிறதுக்கு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணுறதுக்கு இல்லைன்னா அந்த காத்தோட்டம் அந்த ஏர் வென்டிலேஷன் போகிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுவும் வெயில் காலங்குள்ள வெயில் வெயிலில் கூட நம்ம வந்து எப்படி வேணால் வைக்கலாம். இந்த மாதிரி மழை காலங்களில் பனிக்காலங்களில் கண்டிப்பாக வந்து இதை நம்ம பண்ணியே ஆகணும். உங்களுக்கு வந்துட்டு நிறைய பேர் சொல்கிறாங்களா, செடி வச்சுருந்தேன் செடியிலேருந்து அந்த பூச்சி வந்துருச்சு இந்த பூச்சி வந்துருச்சு அப்படின்னு. ஸோ அதுக்கு இது ஒரு மெயின் ரீசனாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வந்து ஏர் வென்டிலேட்டடாக இருங்க, வச்சுக்கோங்க. நல்லா காத்தோட்டம் இருக்கணும். இன்றைக்கி மழை பெஞ்சுது அப்படின்னா கூட நாளைக்கு வெயில் அடிக்குது, கொஞ்சம் ஓரளவுக்கு மழை இல்லாமல் இருக்குது அப்படிங்கும்போது இந்த இந்த ஈரமெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு காஞ்சி கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் போகிறதுக்கு. ஸோ அடுத்தது மழைக்காலம் அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு இந்த பேக்கில் ஒரு செடி ரெண்டு செடி தான் வச்சுருப்போம். பேலன்ஸ் இருக்கக்கூடிய ஸ்பேஸில் பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரியான செடிகள் வந்து நிறைய வளரும். ஒரு சிலருக்கு வந்து கீரை வளரும், ஒரு சிலருக்கு இந்த களைக்கொல்லிகளாக வரும், இந்த புல் கோரப்புல் அந்த மாதிரியெல்லாம் வரும். இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. ஏன்னா இந்த சீசன் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வெயில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நம்ம படக்கூடிய வரக்கூடிய வெயில் வந்துட்டு டைரெக்டாக மண்ணில் படும்போது தான் அந்த ஈரமும் போகும், அதே மாதிரி செடிக்கு நல்ல வளர்ச்சியும் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி களையெல்லாம் இருக்கும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு அதோட வெயில் வந்துட்டு டைரெக்டாக மண்ணில் படாது. மண்ணும் வந்துட்டு உங்களுக்கு எப்போவுமே ஈரமாக தான் இருக்க மாதிரி இருக்கும், சீக்கிரமாக காயாது. அதே மாதிரி உள்ளே ஏதாவது பூச்சியோ புழுக்களோ இருந்துச்சுனாலும் நமக்கு தெரியாது. ஸோ இந்த மண் வந்து காஞ்சா மட்டும்தான் உங்களுக்கு வந்துட்டு வேரல்கள் நோய் வந்துட்டு வராமல் நம்ம காப்பாற்ற முடியும். இதில் வந்துட்டு ஈரமாக இருக்குது, நமக்கு தண்ணி ஊற்றுறது வந்து வேலை மிச்சம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டோம் அப்படின்னா ஓவராக அந்த செ செடிக்கு தேவையான ஈரத்தை தவிர ரொம்ப அதிகமாக ஈரம் இருக்கும்போது வேரழுகல் நோய் வந்து வந்துடும். ஸோ நம்ம இந்த சீசனில் கிழங்கு வகைகள் எல்லாமே வந்து ட்ரை பண்ணுவோம் இல்லையா? ட்ரை பண்ணும்போது கண்டிப்பாக இந்த மெத்தட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு தண்ணி தேங்க விடாதீங்க. அதே மாதிரி கொஞ்சம் இதெல்லாமே பிரித்து விட்டுட்டு கொஞ்சம் வெயில் டைரெக்டாக இந்த மண் மேலே வெயில் படுற மாதிரி வச்சுக்கணும். இல்லை உங்களுக்கு வந்து நீங்கள் என்ன களைகளை வந்து பிடுங்கி எடுத்தாலும் இந்த கீரைகளாக முளைக்குது, அந்த மாதிரி நமக்கு தேவையான பொருள் செடிகளும் முளைக்குது, ரொம்ப களைகளும் முளைக்குது அப்படிங்கும்போது என்ன பண்ணணும்னா இந்த மண்ணை ஃபுல்லாக காலி பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து மரத்தூள், அந்த காஞ்ச இலைத்தழைகள், அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு அந்த வெட்டி வேரோட வேஸ்ட் நேற்று சொல்லி இந்த நேற்று வீடியோவில் சொல்லியிருப்பேன் இல்லையா? ஸோ இந்த மாதிரியான வேஸ்ட் பொருட்களை வந்துட்டு இப்படி மேலே போட்டுருங்க. இது வந்து மூணாக்கு வந்துட்டு நம்ம சம்மர் டைமில் வந்து யூஸ் பண்ணுவோம். அது வந்துட்டு அந்த ஈரத்தை தக்க வச்சுக்கிறதுக்காக. ஸோ இப்போ நம்ம யூஸ் பண்ணுறது பார்த்துட்டிங்கன்னா அந்த களைகள் வராமல் இருக்கிறதுக்கும் மண் வந்துட்டு எப்போவுமே கொஞ்சம் டைரெக்டாக வெயில் படுற மாதிரி. இப்போ இப்படி இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வெயில் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த இடத்துல வந்துட்டு வெயில் படும். இதை தாண்டி வெயில் போகிறதும் அதுக்கு ஈஸி தான். அதே மாதிரி நீங்கள் வந்துட்டு கத்திரி செடி என்ன செடி வச்சாலுமே பார்த்துட்டிங்கன்னா இந்த பேக்லேருந்து ஒரு ரெண்டு மூணு இன்ச்சுக்கு வந்துட்டு எந்த ஒரு இலைகளும் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போது இந்த இடத்துல இந்த பேக்கில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இது வந்துட்டு காராமணி வச்சுருக்கோம். ஸோ கீழே வந்துட்டு இது ஃபுல்லாமே படர விட்டுருக்கனால நமக்கு வந்துட்டு களைச்செடி கடை களைச்செடிகளோட இது வந்துட்டு கம்மியாக இருக்குது. ஆனால் இங்கிருந்து இது வரைக்கும் வந்துட்டு நல்லா ஃப்ரீயாக தான் இருக்குது இல்லையா? ஸோ அப்போது வெயில் படுது அப்படின்னா கண்டிப்பாக இந்த இந்த இடங்கள்ல வந்துட்டு வெயில் படும். இதுவே வந்துட்டு இந்த இலை வந்துட்டு ஒரு சில செடிகளுக்கு இலையெல்லாம் நல்லா பட்டை பட்டையாக பெருசு பெருசாக வரும் இல்லையா? ஸோ அது இது சுற்றி ஒரு ரெண்டு இலை வந்துச்சுன்னு வைங்களேன், இந்த பேக் ஃபுல்லாமே மறைஞ்சிரும். என்ன வெயில் அடித்தாலும் அந்த இலையை தாண்டி அந்த வெயில் வந்து உள்ளே போகாது. அதனால் இங்கிருந்து, அதாவது அந்த வேர்லேருந்து ஒரு மூணு நாலு இன்ச்சுக்கு இலைகள் எதையும் வளர விடாதீங்க. உங்களுக்கு வந்துட்டு அந்த பூச்சி தாக்குதல் வராமல் இருக்கிறதுக்கும் வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த டிப்பு. அதாவது கீழே வந்துட்டு எதையும் வளர விடாமல் வெறும் பிரான்ச்சஸாக வைக்கும்போது உங்களுக்கு மேலே செடிகளோட வளர்ச்சி அதிகமாக இருக்கும். ஏன்னா இங்கிருந்து வர இலைகள் தான் முதல்ல வந்த இலைகள். ஸோ நம்ம செடிக்கு அதாவது சத்து கொடுக்குறோம் அப்படின்னா நம்ம கொடுக்கக்கூடிய சத்து எல்லாமே ஃபஸ்ட்டு இந்த இலைகளுக்கு தான் போகும். இந்த இலைகள் அந்த சத்தையெல்லாம் எடுத்துகிட்டு ரொம்ப நல்லா பெருசு பெருசாக வரும். அப்போ இந்த சத்து எல்லாத்தையும் இந்த இலைகள் எடுத்துருச்சுன்னா மேலே இருக்கக்கூடிய இந்த பூக்களுக்கு பிஞ்சுகளுக்கு சத்து போகிறது ரொம்ப க கஷ்டம். அப்போ கீழே இருக்கக்கூடிய இலைகள் எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த சத்து ஆட்டோமேட்டிக்காக மேலே போய் பூக்கள் வைக்கிறக்கோ பிஞ்சுகள் பிடிக்கிறக்கோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அடுத்ததாக மண்கலவை வந்துட்டு நீங்கள் கொக்கோபீட்டில் ரெடி பண்ணியிருந்தாலும் சரி, இல்லை மண் போட்டு ரெடி பண்ணியிருந்தாலும் சரி, என்ன போட்டு நீங்கள் ரெடி பண்ணாலுமே ஒரு ஸ்பூன் வந்துட்டு பயோ ஃபர்டிலைசர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மழைக்காலத்தில் கண்டிப்பாக வந்துட்டு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு உரமாக இருக்கும். நம்ம என்ன மாதிரியான உரங்கள் கொடுத்தாலும் இந்த பயோ ஃபர்டிலைசர் பார்த்துட்டிங்கன்னா ஆசோஸ்பெர்லம், பாஸ்போபாக்டீரியா, ரைசோபியம் அப்படின்னு ஒரு அஞ்சு உயிர் உரங்கள் கலந்தது எல்லாமே நமக்கு கிடைக்குது. ஸோ இதெல்லாமே வந்துட்டு இந்த வேரோட வளர்ச்சிக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி வேர் அழுகல் வராமல் இருக்கிறதுக்கும் இந்த உயிருரம் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன் அப்படின்னா இன்னி வரக்கூடிய ஆறு மாதத்துக்கு நமக்கு நம்மளால் கிளைமேட் வந்து ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது. எப்போ மழை வரும், எப்போ வெயில் அடிக்கணும்னு நமக்கு தெரியாது. ஸோ இந்த உயிருரம் வந்துட்டு சேஃப்டிக்கு நம்ம ஒரு ஒரு ஒரே ஒரு ஸ்பூன் நம்ம கலந்தோம் அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் இருந்து நம்ம செடிகளை நம்ம காப்பாற்றிக்கலாம். ஸோ இந்த டிப்ஸ் எல்லாமே வந்துட்டு இனி வர ஆறு மாதத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் மைண்டில் வச்சுட்டு நம்ம எந்த செடி நீங்கள் வே புதுசாக நடவு நடவு பண்ணாலும் சரி, இல்லை மண்கலவை ரெடி பண்ணாலுமே சரி, இதெல்லாமே மைண்டில் வச்சுட்டு செடிகள் வளர்க்க ஆரம்பிங்க. So happy gardening. Video யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க.